காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நூற்றி எண்பத்தி எட்டு. சிக்கனத்துக்கு மூன்று உபாயம். பண சம்பந்தத்தால் சாஸ்திரோக்த வாழ்க்கையே கெட்டுப் போய்விட்டது. சாஸ்திரோக்தமாக மாறுவதற்கு நாம் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்றில்லாமல் பண்ணிக்கொண்டு விட்டால் போதும். எனக்கு மூன்று விதத்தில் செலவை குறைக்கலாம் என்று தோன்றுகிறது. ஒன்று, எல்லோரும் நல்ல பணக்கார வீட்டு ஸ்திரீகள் உட்பட பட்டு முதலான பகட்டு துணிகளை விட்டு கடைசி தரமான வஸ்திரம்தான் வாங்குவது என்று வைத்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, காப்பிக்கு தலை முழுகிவிட்டு காலையில் கோதுமை கஞ்சிதான் சாப்பிடுகிறதென்று வைத்து கொள்ள வேண்டும். அல்லது மோர் சாப்பிடலாம். காப்பி சாப்பிடுவது என்ற ஒரு பழக்கத்தை பண்ணிவிட்டதால் சப்ஸ்டிடியூட் அதை மாற்ற ஏதாவது ஒன்று வேண்டுமல்லவா? மோர் அமிர்தம் என்று வைத்திய சாஸ்திரம் சொல்கிறது. இப்படி செய்வதனால் அநேக குடும்பங்களில் செலவில் நூற்றுக்கு அறுபது பங்கு குறைந்துவிடும் என்று தோன்றுகிறது. அரிசி எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குகிறோம், பால் காப்பி கொட்டை எவ்வளவு வாங்குகிறோம் என்று பார்த்தால் பால் காப்பி கொட்டைக்குத்தான் அதிகமாக செலவு. மூன்றாவது, விவாகத்துக்காக பணத்தை கொண்டு வா என்று வரதட்சணை வாங்குவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். இப்படி பண்ணினால் டம்பம் போவது ஒன்று, நல்ல ஆரோக்கியமும் மனசின் அபிவிருத்தியும் ஏற்படுவது இன்னொன்று. மூன்றாவதாக, சாஸ்திரோக்தமான வாழ்க்கையையும் வழக்கங்களையும் நிலை நிற்கும்படி பண்ணுவது. விவாகத்தை பற்றி பேச ஆரம்பித்ததில் இத்தனை கதையும் வந்து சேர்ந்துவிட்டது. இன்னொரு கதை விட்டு போச்சு, அதையும் சொல்கிறேன். புருஷ பிரஜைகளை விட பெண் பிரஜைகள் அதிகமாக இருப்பதற்கு ஒரு காரணம் சொன்னேன். மெய் வருந்தி உழைக்காமல் உட்கார்ந்து வேலை செய்வது காரணம் என்றேன். இன்னொன்று தோன்றுகிறது, அதையும் சொல்கிறேன். எனக்கு தோன்றுவது மட்டுமல்ல, சாஸ்திரத்திலேயே சொல்லியிருப்பதுதான். அதாவது, ஔபாசனாதிகளை பண்ணிக்கொண்டு ஆச்சாரசீலனாக புருஷன் இருந்தால் அவன் ஆரோக்கியமாகவும் நல்ல மனவிருத்தியோடும் இருப்பதோடு ஆண் சந்ததி உண்டாகும். பிராச்சீனமான ஆச்சாரம் உடையவர்களுக்கு துர்பலம் இல்லை, வியாதி இல்லை. பிராச்சீன ஆச்சாரத்தை இப்பொழுது கொஞ்சமாவது அனுஷ்டித்து வருகிறவர்கள் ஸ்திரீகள்தாம். அதனால் அவர்களிடம் உண்டாகிற பிரஜைகளிலும் அதிகமாக பெண்களே இருக்கிறார்கள். புருஷர்களும் அதிகமாக பிராச்சீன ஆச்சாரத்தை வைத்து கொண்டிருந்தால் இப்போதை விட ஆண் சந்ததி அதிகமாக உண்டாகும். இரண்டும் சமவிகிதமாகும். ஸ்தல தரிசனம், தீர்த்த ஸ்நானம், பூஜை முதலியவைகளை புருஷர்கள் பண்ணி வந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கும் சேர்த்து ஸ்திரீகள் பண்ணுகிறார்கள். புருஷர்கள் ஆச்சாரத்தை விட்டதனால் புருஷ பிரஜைகள் குறைவாக ஆகிவிட்டார்கள். ஆகவே பாக்கி எதற்காக இல்லாவிட்டாலும் குடும்ப வாழ்க்கை எக்கனாமிக்கலாக நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் புருஷர்கள் ஆச்சார அனுஷ்டானங்களை வைத்துக் கொள்ள வேண்டும். தாரித்ரிய நிவர்த்திக்கும் வரதட்சணை நிவர்த்திக்கும் ஆச்சார அனுஷ்டானம்தான் வழி. கூட்டம் கூடி சீர்திருத்தம் என்று சொல்லிக்கொண்டு யோசிக்காமல் கையெழுத்து போடுகிறார்கள். அந்த மாதிரி காரியங்களெல்லாம் தற்கால சாந்தியானவையே. பரிகாரம் நிரந்தரமாக இருப்பதற்கு இதுதான் மருந்து.